இனிது.
ஐயோ ஐயோ, நீ மட்டும் வந்திருந்தேன்னா ஜெனி, சிரிச்சு சிரிச்சு உன் வயிறே வலிச்சிருந்துருக்கும். அந்த அளவுக்கு அப்பா அம்மா பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு.
அப்படியாடா?
அட ஆமா ஜெனி, ஸ்டார்டிங்ல விஜய் என்ட்ரி தான் செம்மையா இருந்தது. அது எப்படி விஜய், ஜெனிக்கு பண்ணி காட்டு.
போடா, அவ கிண்டல் பண்ணுவா. ஆமா ஆமா, பண்ணி காட்டுங்கம்மா.
ப்ளீஸ் விஜய், பண்ணி காட்டு.
எல்லாருக்கும் வணக்கம்.
ம் மேல பேசு விஜி. நான் உங்க அண்ணன் கேட்குற மாதிரி கேட்குறேன், நீங்க என்ன பதில் சொன்னீங்களோ அதை சொல்லுங்க. உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
என்னையும் நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. நான் நார்த் இந்தியன், நீங்க நார்த் இந்தியன். ஆ அப்புறம்?
ஓ, நீங்க நார்த் இந்தியனா? எனக்கு நல்லாவே ஹிந்தி தெரியும். மேரா நாம் சுப்பிரமணி, துமாரா நாம் விமலா ஹே. அதுக்கு என்ன சொன்ன விஜி சொல்லு.
உனக்கு ஹிந்திலாம் தெரியுமா விஜயம்மா? அட போடி, எனக்கு ஹிந்தியும் தெரியாது ஒன்றும் தெரியாது. உன் மாமனுக்கு ஹிந்தி தெரியுங்கிறது கூட எனக்கு தெரியாது. அப்புறம் எப்படிம்மா சமாளிச்சிங்க?
அதான காமெடியே. என்ன சொல்லி சமாளிச்ச சொல்லி காட்டு ஜெனிக்கு.
அம்மா லேட்டஸ்ட்டாக நாலு ஹிந்தி படம் பார்த்து வச்சிருந்தேன், அதை சொல்லி உங்கள் மாமா சமாளித்தேன். அவன் கேட்க கேட்க அச்சா அச்சா டிகே டிகே சாப் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டேன். வேற லெவல்மா நீங்கள். உங்கள் மகனுக்காக என்னெல்லாம் பாடுபடுறீங்க. நானாச்சும் பரவாயில்லடி, உங்கள் அப்பா பண்ண கூத்த கேளு.
நான் என்னடி பண்ணேன்?
அப்படி என்னப்பா பண்ணீங்க?
அதை நான் சொல்றேன் ஜெனி.
சொல்லுடா.
விஜயாச்சும் பரவாயில்ல, எதையோ சொல்லி சமாளிச்சா. அப்பா பேசுறத பார்த்தோன்னே எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. டேய், கிண்டல் பண்றியா? இல்லப்பா, நீங்க பேசின உடனே எனக்கு சிரிப்பு வந்துச்சு, அதான் சொன்னேன்.
அப்படி என்ன பேசினாரு?
மாமா வாங்க உட்காந்து பேசலான்னு நார்மலா சொன்னாரு. உடனே நம்ம அப்பா ஆ வாங்க உட்காந்து பேசலாம் ஒரு ரோபோ மாதிரி பேசினாரு. டேய், அடி வாங்க போற, கிண்டலா பண்ற? பின்ன என்னப்பா, உங்க ரெண்டு பேர்த்தையும் ஆக்ட் பண்ண சொன்னா ஜோக் பண்ணிட்டு வந்திருக்கீங்க.
பாத்தீங்களாங்க இவனுக்கு கொழுப்ப. இவன் லவ் பண்ணுறதுக்கு நாம போய் உயிரை கையில் பிடிச்சிட்டு நின்று பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்தா என்ன பேச்சு பேசுகிறான்னு.
ஆ பாரு அவனை.
இந்த திமிர் பிடிச்ச பயலுக்கு போய் ஏன்பா உதவி பண்ணுறீங்க?
என்ன ஜெனி, அடி வேணுமா?
பின்ன என்னடா, எங்கள் அப்பா அம்மாவும் எவ்வளோ அழகாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க, நீ இப்படி காமெடி பண்ணி சிரிச்சிட்டு இருக்க.
போடா, அடுத்த வாட்டிலாம் கூப்பிட்டா நான்லாம் வரமாட்டேன். அப்பா என்னப்பா இப்படி சொல்றீங்க? சாரிப்பா, நீங்களும் அம்மாவும் நல்லாவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்க.
அதெல்லாம் முடியாதுப்பா, அடுத்த வாட்டிலாம் நான்லாம் வரமாட்டேன். உன் மாமனை பார்த்தா பயமாக இருக்குது.
அடா ஆமாடா, அவர் பார்த்தா அள்ளு விடுது. அதான் நான் என்ன பேசுறேன்னே தெரியாம பேசிட்டேன்.
அவரை பார்க்க என்ன அவ்வளோ டெரராவா இருக்கு? அவர் பாவம்ப்பா.
ஆமா ஆமா, பாவம் தான் உன் மாமா. என்ன பேச்சு பேசினாரு நேத்து? கேள்வி மேல கேள்வியே கேட்டு கொள்றாரு. அவரை பார்த்து பாவம்னு சொல்ற. ஏதோ என் பொண்டாட்டி அவங்க அண்ணனோட சேர போறாங்கிற ஒரு சந்தோஷத்துல தான் நான் உனக்கு ஹெல்ப் பண்ண வந்தேன். நான் ஒன்னும் உனக்கு ஹெல்ப் பண்ண வரல.
என்னப்பா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க? அப்போ எனக்காக வரலையா?
போடா இவனே, படிக்கிற வயசுல லவ் பண்றது தப்புன்னு சொல்லிட்டு இருக்கேன் நான். நான் போய் உனக்கு ஹெல்ப் பண்ண வருவேனா? ஏதோ அவங்க ரெண்டு பேரும் கல்யாணத்து மூலியமா என் பொண்டாட்டி அவங்க வீட்டோட சேர்ந்துருவாங்கிற ஒரு சந்தோஷத்துல தான் நான் வந்தேன். எல்லா பொண்ணுங்களும் கல்யாணத்துக்கு அப்புறம் பிறந்த வீட்டை விட்டுட்டு புருஷன் வீட்டை தான் கதின்னு உட்காருறது வழக்கம்தான். கல்யாணத்துக்கு அப்புறம் அடிக்கடி ஃபோனில் பேசிக்கிட்டோ இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணிக்கிட்டோ இருந்துப்பாங்க. ஆனால் என் பொண்டாட்டிக்கு அந்த கொடுப்பனை கூட இல்லையேடா. அவள் நான் தான் கதின்னு ஓடி வந்தா. அதனால அவள் இழந்தது அதிகம். நாங்கள் ஓடி வந்து கல்யாணம் பண்ணதுனால அவங்க அம்மாவை இழந்தா. அதுக்கப்புறம் அவங்க அண்ணனோட பாசத்தை இழந்தா. அவங்க அப்பாவோட பாசத்தை இழந்தா. என்னதான் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு பொண்ணு புகுந்த வீட்டில் சந்தோஷமா இருந்தாலும் கண்டிப்பா அவ பிறந்த வீடை தேடாம இருக்கவே மாட்டான். என் பொண்டாட்டி எத்தனை வருஷம் அழுதுருப்பா தெரியுமா? அவங்க அண்ணன் அவளை சேர்த்துக்க மாட்டானா, அவங்க அப்பா அவங்க கூட நல்லபடியா பேச மாட்டாங்களான்னு எவ்வளோ ஏங்கியிருப்பா தெரியுமா? நான் இப்போ சொல்றேன் கிருஷ்ணா, காதலுங்கிற பேர்ல ஒரு பொண்ணை அவங்க குடும்பத்தை விட்டு பிரிச்சு கூட்டிட்டு வரவே கூடாது. அந்த பொண்ணு வீட்டுல முழு சம்மதத்தோட நம்ம கல்யாணம் பண்ணணும். அந்த குடும்பத்தை விட்டு அந்த பொண்ணை பிரிச்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப பாவம். என்ன கிருஷ்ணா சொல்றது புரியுதா? மாமாவோட சம்மதம் இல்லாம உங்க ரெண்டு பேரும் கல்யாணம் நடக்கவே கூடாது.
சரிப்பா.
அப்படி ஒரு வேளை மாமாக்கு நீ அவங்க தங்கச்சி பையனை தெரிஞ்சு கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டா நீங்க ரெண்டு பேரும் மனசார பிரிஞ்சிடணும்.
என்னங்க எப்படி சொல்கிறீங்க?
இல்லைப்பா, நான் அப்படிலாம் பிரிய மாட்டேன். எனக்கு கௌசி வேணும்ப்பா. நீங்கள் கவலைப்படாதீங்கப்பா. மாமா மனசை எப்படியாவது நான் மாற்றிடுவேன். மாமா மனசை மாற்றி எப்படியாவது நான் கௌசி கல்யாணம் பண்ணிக்குவேன் அவங்க சம்மதத்தோட. ஏன்னா எனக்கு கௌசி இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது.
சரிப்பா, நீ இந்த விஷயத்துல உறுதியா இருக்கேன்னு நல்லாவே தெரியுது. எப்படியாச்சும் உன் மாமா மனசை மாத்தி அவர் சம்மதத்தோட உங்க ரெண்டு பேரும் கல்யாணம் நடக்கணும், சரியா? அதுக்கு முன்னாடி படிப்பை கோட்டை விட்டுறக்கூடாது. நல்லா படிக்கணும். இந்த காரணத்தினால தான் படிப்பு போயிருச்சுங்கிற காரணமே என்கிட்ட சொல்லக்கூடாது. நீ மட்டும் படிச்சு ஒரு நல்ல இடத்துக்கு போனா உன்னை யாருமே வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. ஊதாரித்தனமா தெரிஞ்சிட்டு இருக்க பையனை தான் எந்த பொண்ணை பெற்ற அப்பனுக்கும் பிடிக்காது. அதனால நீ நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போ. அதுக்கப்புறம் நடக்கிறது நடக்கட்டும்.
ம் சரிப்பா. ஏன் விஜய் அழுகுற?
விஜிமா அழுகாத, எல்லாம் சரியாயிரும். உன் அண்ணனும் உங்க அப்பாவும் உன்னை ஏத்துக்குவாங்கம்மா.
விஜி என்னை பாரு, வா என்கிட்ட வா.
ம்
நீ கவலைப்படாத விஜய், கண்டிப்பா உன் அண்ணனும் உன் அப்பாவும் உன்னை மனசார ஏத்துக்குவாங்க. அந்த நாள் கூடிய சீக்கிரமே வரப்போகுது. உன் மகன் நான் அதை சரி பண்ணுவேன், சரியா? எனக்கும் என் அம்மா கண்ணுலேருந்து கண்ணீர் வரக்கூடாது. உன் மகன் கிருஷ்ணா இருக்கிற வரைக்கும் நீ என்னைக்கும் சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கணும்.
சரிப்பா கிருஷ்ணா, அம்மா அழுக மாட்டேன். எனக்கு தெரியும் என் மகன் அவன் சொன்னா அதை செய்வான்னு.
அப்புறம் எதுக்கு அழுதுட்டு இருக்க? அழுகை நிறுத்தம்மா, ப்ளீஸ்மா.
விஜி அழுகாதடா, அதான் கிருஷ்ணா சரி பண்றேன்னு சொல்லியிருக்காங்க, அழுகாத.
அம்மா அழுகாதம்மா. அம்மா நீ அழுதா ரொம்ப கஷ்டமா இருக்குமா, அழுகாதம்மா. உனக்கு ஒன்றுனா என்னால் தாங்கிக்க முடியாதும்மா, அழுகாதம்மா.
சரிப்பா, நான் அழுகலை. சரி சொல்லு, அடுத்த மீட்டிங் எப்போ என் அண்ணனோட? அடுத்த வாட்டி எந்த சொதப்பலும் இல்லாமல் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறேன், சரியா?
சரி விஜி, இனிமே நீ அழக்கூடாது, இது என் மேல சத்தியம். உனக்கு ஒன்றா என்னால் தாங்கிக்க முடியல விஜி. நீ அழுகிறத பார்த்தா என்னால் சத்தியமா முடியல.
சரிப்பா, அழுக மாட்டேன் அம்மா. சரி சீக்கிரமாக தூங்கி எந்திரி, காலைல காலேஜ் போகணும்ல, செமஸ்டர் வேறு வருது, ஒழுங்கா உட்காந்து படிக்கணும். என்னப்பா, செமஸ்டர்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை பார்த்துக்கலாம். அப்பா சொன்ன மாதிரி இந்த காரணத்தினால உன் படிப்பை கோட்டை விட்டுறக்கூடாது. நீ நல்லபடியாக படித்து ஒரு ரேஞ்சுக்கு போயிட்டா யாருமே உன்னை வேணான்னு சொல்ல மாட்டாங்களே.
ஆமாம்மா, கண்டிப்பாக படிக்கிறேம்மா.
ம், குட் பாய். சரி தூங்க, குட் நைட்.
ம், குட் நைட்மா.
வாங்க போகலாம்.
ம், என்ன ஜெனி அப்படியே பார்த்துட்டே உட்காந்துருக்க?
இல்லைடா, லவ் பண்ணால் எவ்வளோ பிரச்சனை வருதுல்ல. சொந்த மாமா பொண்ணை லவ் பண்ணுற உனக்கு எவ்வளோ பிரச்சனை, அப்போ எனக்கு எவ்வளோ பிரச்சனை வரும்.
ஏய் சோத்து மூட்டை, நீ ஜீவா பற்றி தானே சொல்லிட்டு இருக்க?
ஆமாடா.
ஃபர்ஸ்ட்டு அவனை உன்னை லவ் பண்ண வை, அதுக்கப்புறம் வீட்டில் பேசிக்கலாம். நீ மட்டும்தானே அவன் பின்னாடி சுற்றிட்டு இருக்க, அவன் உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறான். சோத்து மூட்டை சோத்து மூட்டை, அதுக்குள்ளே என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு யோசிக்கிறான். ஏ போய் படுத்து தூங்கு.
என்னடா வாய் நீளுது? இன்னொரு வாட்டி சோத்து முட்டுன்னு சொன்னேன் நான் அடி தான் வாங்குவேன்.
சோத்து மூட்டைய சோத்து மூட்டைன்னு சொல்லாம என்னன்னு சொல்லுவாங்க?
நீலாம் ஒரு அண்ணன்னு உன்கிட்ட போய் சொன்னேன் பாரு, என்னைய தான் அடிச்சுக்கணும்.
நல்லா அடிச்சுக்கோ. அப்பா அம்மா சொன்னது காதுல கேட்கல? இதனால படிப்பு கோட்டை விட்டுறக்கூடாதுன்னு ஒழுங்கா உட்காந்து படிக்கிற வேலையை பார்க்குறேன். லவ் கிவெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம்.
அதை நீ சொல்லாதானே. வீட்டுக்கு போனால் ரொமான்ஸு, காலேஜுக்கு வந்தால் ரொமான்ஸு. அந்த கௌசி கூட கொஞ்சம் கொலாவிட்டு தானே இருக்க, நீ பேசுகிற பெரிய இவன் நாட்டம்.
நாங்கள் ரெண்டு பேரும் மியூச்சுவலாக லவ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நாங்களாம் ரொமான்ஸ் பண்ணுவோம். நீ மட்டும்தானே சிங்கிளாக லவ் பண்ணிட்டு இருக்க, அவன் இன்னும் உன்னை லவ் பண்ண ஆரம்பிக்கல. அதுவும் இல்லாமல் கௌசி நம்மளோட மாமா பொண்ணு, அந்த உரிமையில தான் நாங்கள் ரெண்டு பேரும் க்ளோஸாக பழகிட்டு இருக்கோம். ஆனால் உனக்கு அப்படியா?
டேய் டேய், அவள் உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான்னு ரொம்ப ஆடாத. ஒரு நாள் ஜீவாவும் என்னை லவ் பண்ணுவார். நாங்கள் ரெண்டு பேரும் கப்புள்ஸ் கோல் பண்ண தான் போகிறோம் பாரு.
அது நடக்கும்போது நடக்கட்டும், இப்போ படுத்து தூங்கு. நான் போய் கொஞ்ச நேரம் படிச்சுட்டு அப்புறமா வரேன். நீ படுத்து தூங்கு. சாப்பிட்டியா சோத்து மூட்டை?
சாப்பிட்டேனா.
அதானே பார்த்தேன். அதெல்லாம் கரெக்டாக பண்ணிரு. ஒரு அண்ணங்காரன் பசியோடு இருப்பானே, அவன் சாப்பிட்டானா இல்லையான்னு கேள்விலாம் கேட்கறது இல்லை. நல்லா உன் வயிற்றுக்கு மட்டும் கொட்டிக்கிட்டேல சோத்து மூட்டை.
மூஞ்சிய பாரு மூஞ்சிய, இந்த அடி தாண்ட வராய்.
அப்போ நேற்று ஃபுல்லாக விஜயம்மாவால் ஒரே என்டர்டைன்மெண்ட் தான் போல. ஆமாடா, நேற்று செம்ம ஜாலியாக இருந்தது. கிருஷ்ணா அம்மா பேச பேச எங்க எல்லாத்துக்கும் சிரிப்பு வந்துருச்சு.
ஏண்டா டேய், அவங்க வயசுக்கு அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதே பெருசு, நீங்கள் எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்கீங்க. ஆ
நீ சொல்றது உண்மைதான். மாமா அப்படி பேசும்போது கண்டிப்பாக யாராக இருந்தாலும் பயந்துருப்பாங்க. ஆனால் எங்கள் அம்மா அவங்க தங்கச்சிங்கிறதுனால ஏதோ சமாளிச்சிட்டாங்க.
ஆனால் கண்டிப்பாக அத்தைக்கு பெரிய மனசு. அத்தைக்கு மட்டும் இல்லை, மாமாவுக்கும் தான். தான் பையன் காதலுக்காக அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்க பாரு.
ஆமாம் அனிதா, என் அம்மாவும் அப்பாவும் என் மேலே அந்த அளவுக்கு பாசமாக இருக்காங்க.
சரி, அப்புறம் என்ன நடந்தது?
அப்புறம் என்ன நடந்தது? அத்தை நார்த் இந்தியன் சொல்லி எங்கள் அப்பா கிட்ட இருந்து தப்பிக்கலான்னு பார்த்தாங்க. ஆனால் எங்கள் அப்பாவுக்கு ஹிந்தி தெரியும்னு அத்தைக்கு தெரியாது போல. என்னென்னமோ சமாளிச்சிட்டாங்க. ஆனாலும்
சரி மச்சான், எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு எப்போ எங்களுக்கு கல்யாண சாப்பாடு போட போறேன்?
நீ கல்யாண சாப்பாடு சாப்பிட்றதுக்காக நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா? போடாடே போடா.
அப்புறம் இப்போ கல்யாணம் பண்ண மாட்டியா என்ன?
சான்ஸே இல்லை. நாங்கள் இப்போதைக்கெல்லாம் கல்யாணம் பண்ண போகிறதே இல்லை. ஃபஸ்ட்டு மாமா கேட்டதுக்காக தான் நாங்கள் பொண்ணு பார்க்க போனோம்.
அப்புறம் கல்யாணம் பண்ணிக்காம என்ன பண்ண போற?
ஏய், நான் செகண்ட் இயர் படிக்கிறேன், அவள் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறா. இப்போ நாங்கள் கல்யாணம் பண்ணி என்ன செய்ய போகிறோம்?
ஏன் நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டு படிக்க வரல?
டேய், அனிதாவாவது மெச்சூர்டான பொண்ணு, செகண்ட் இயர் படிக்கிறா, ஸோ ஓகே. ஆனால் கௌசி சின்ன பொண்ணுடா, இப்போ தான் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறா. அதெல்லாம் செட் ஆகாது மச்சான். மாமா ஆசைக்கு வேணாம் என்கேஜ்மெண்ட் பண்ணிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் காலேஜ் படிப்பு முடிச்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணமே பண்ணுவோம்.
அப்பா படுத்துகிற அவசரத்தை பார்த்தா கண்டிப்பாக இப்போவே கல்யாணம் பண்ணி வச்சிருவாரு. அதுக்கு முன்னாடி நீ அவங்க தங்கச்சி பையன் தெரியாமல் இருந்தால் போதும். கல்யாணத்துக்கு அப்புறம் தெரிஞ்சால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. கல்யாணத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சால் கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேர் கல்யாணம் நடக்கிறதுக்கு டவுட்டு தான். டேய், நீ ஒன்றும் கவலைப்படாதடா. அதெல்லாம் உங்கள் அப்பாவை சமாளித்து எப்படியாவது கல்யாணம் பண்ணிடலாம்.
என்ன மானசி, உன் ஆளு முரளியை காணும்.
என்ன சிது, வர வர நீயும் இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு என்ன கலாய்க்கிறல?
என்ன முரளி உன் ஆளு கிடையாதா? அவன் உன்னை தானே லவ் பண்றான், உன் பின்னாடி தானே சுத்துறான்.
ஆமாம், அவன் உன் பின்னாடி தானே சுற்றுறான், அப்புறம் உன் ஆளு தானே அவன்.
டே கிறிஷு, வேண்டாம், அடி வாங்காத.
டேய் சும்மாருங்கடா. மானசி என்னோட ஆளு, அவ ஏன் செல்ல குட்டி.
ஏண்டா செல்லம், நீ என்னோட ஆளு தானே? அவங்க கிடக்குறாங்க, அவங்க சொல்றதெல்லாம் நீ காதுல எடுத்துக்காத. இந்த பாண்டி மாமா இருக்கேன்.
சரிடா பாண்டி மாமா. டி கிருஷ்ணா, எத்தனை சாப்டர் வரைக்கும் படிச்சிருக்க?
நேற்று நைட் ஃபுல்லாக உட்காந்து ஒரு அஞ்சு சாப்டர் ரிவைஸ் பண்ணியிருக்கேன். நியூவாக டச் பண்ணணும்னா sixth chapter seventh chapter touch பண்ணணும். அதை கொஞ்சம் கிளியராக மெயில் டாப்பில் பார்த்துக்கிட்டேன்னா நானே ஒவ்வொன்றா கதை அடிச்சிருவேன். ஜாவாவும் பிரச்சனை இல்லை, டெய்லியும் லேப்டாப்பில் அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ இந்த வாட்டி கண்டிப்பாக நிறைய மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவேன். எல்லாம் நம்ம ஜீவா ட்ரைனிங் தான். டே மச்சான், இன்னும் ரெண்டு சாப்டர் மட்டும் எனக்கு கிளியராக புரிய வச்சிடுறா.
கண்டிப்பாடா.
எனக்கு என் புருஷன் சித்து சொல்லி தருவான். என்னடா?
என்ன சொன்ன நீ?
புருஷன்னு சொன்னேன். நீ என்னோட புருஷன் தானே?
ஆமாம், நீ அவனோட போர்ஷன் தானே, அப்புறம் என்னடா ஷாக் ஆகுற?
என்னாச்சு சித்து?
ம் ஒன்றும் இல்லை.
இப்படி தான்டா, அப்பப்போ ஸ்டாப் ஆகி ஏதாவது யோசிச்சுட்டு ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்லிடுவான்.
அது வேற ஒன்றும் இல்லை அனிதா, அது வந்து காதல் மயக்கம். என்னடா மச்சான்?
டேய், நம்ம உறவு முறைப்படி பார்த்தா மச்சான்ஸ் கிடையாதுடா. நான் அண்ணன், நீ தம்பி. ஆமாடா, நீங்க ரெண்டு பேரும் சகலைங்க. ஒரு வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்றீங்கல்ல?
அட ஆமா. அப்போ சித்து அண்ணா, சித்து அண்ணான்னு கூப்பிட நல்லா இல்லை மச்சான். நான் உன்னைய மச்சானே கூப்பிடட்டுமா? உறவு முறையெல்லாம் கிடக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம மச்சான் தானே, நாம அது மாதிரியே கூப்பிட்டுக்கலாம்.
ஆமா, எனக்கும் அப்படிதான் கூப்பிடணும்னு ஆசையா இருக்கு.
ம்
Good morning sir.
Good morning sir.
Good மார்னிங்ப்பா. என்னப்பா எல்லாரும் கிளாஸ் ரூம்ல படிக்காம இங்கே உட்காந்து படிச்சுட்டு இருக்கீங்க? சார், அதான் எல்லா சாப்டர்ஸையும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. நாங்கள் இப்போ செமஸ்டருக்கு ரிவைஸ் பண்ண தானே போகிறோம். எதுக்கு கிளாஸில் உட்காந்து படிச்சுக்கிட்டு? அதான் காத்தோட்டமாக இங்கே உட்காந்து படிக்கலான்னு. ம் சரி சரி, எப்படியோ உட்காந்து படித்தா சரி. என்ன ஜீவா, உன் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் எப்படி படிக்கிறாங்க? ஒழுங்கா அவங்களையும் படிக்க வச்சிரு. கண்டிப்பாக சார், அவங்களும் எங்கள் கூட தான் உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. இந்த வாட்டி என் ஃப்ரெண்ட்ஸுங்க யாரும் அரியர் வைக்க மாட்டாங்க, அதுக்கு நான் கேரண்டி சார். சரிப்பா, you continue. All the best guys. Semester ஒழுங்காக அட்டன் பண்ணுங்க. இன்னும் டூ த்ரீ டேஸில் வந்துடும். ஓகே, ப்ராக்டிகல்ஸுக்கு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க. ஜாவாலாம் நல்லா அட்டன் பண்ணணும், ஓகேவா?
Okay
Okay
okay sir.
sir.
sir. ம் சரிப்பா, படிங்க. சரி, எல்லோரும் சாப்டர்ஸை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு லேப்டாப் எடுத்து நம்ம ஜாவாவும் ப்ராக்டிஸ் பண்ணுவோம், சரியா? லேப்டாப் கொண்டு வரதவங்க லேபுக்கு போய் பண்ணுவோம். எல்லாரும் லேப்டாப் கொண்டு வந்திருக்கீங்கல்ல?
இல்லை மச்சான், நான் கொண்டு வரல. பேட்ரி ரொம்ப லோவாக இருந்தது. ஸோ வீட்லேயே வச்சுட்டு வந்துட்டேன். நான் வேணா லேபில் போய் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறேன்.
ம் சரிடா, ஆஃப்டர்நூன் மேலே போய் லேபில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோ. இப்போ நான் அந்த சாப்டரை நடத்தணும்னு சொன்னேன்ல, அதை நடத்திடுறேன். ஒழுங்காக கவனி.
ம் ஓகே மச்சான்.
என்னடா படிச்சிட்டியா? அது எங்கே படிச்சிருக்க போகுது, நல்லா வீட்டில் மல்லாக்க படுத்துக்கிட்டு டிவியை பார்த்துட்டு இருந்திருக்கோம். என்ன சரிதானே கோகுலே?
கரெக்டாக சொன்ன ஜெனி. எஸ் ஐயா மல்லாக்கப்படுத்துக்கிட்டு டிவி தான் பார்த்தேன்.
என்ன அபி, ஏன் இவ்வளோ சோகமாக இருக்க? எதுக்குடி அழுற? அக்காவும் மாமாவும் பிரிஞ்சுட்டாங்கடி. அக்கா மாமாவுக்கு டிவோர்ஸ் பத்திரத்தில் சைன் போட்டு கொடுத்துட்டா. என்னடி சொல்ற?
அபி, நீ அழுகிறத பார்த்தா என் மனசு ரொம்ப வெடிக்கிற மாதிரி இருக்கு அபி.
டேய் சிரிப்பு போலீஸே, சும்மாறா. அவன் என்ன சொல்ல வரான்னு கேட்போம். நீ சொல்ல அபி, அதுக்கப்புறம் என்னாச்சு? இப்போ என் அக்கா எங்கள் வீட்டில் தான் இருக்கா. அவள் மாசமாக வேற இருக்கா. சரி, எங்கள் அக்கா தான் ஏதோ ஒரு கோவத்தில் டைவர்ஸ் நோட்டீஸில் சைன் போட்டு கொடுத்துட்டா. மாமாவாவது அதை சரி பண்ணலாம்ல, அவரும் டைவர்ஸ் நோட்டீஸில் சைன் போட்டு கொடுத்துட்டாரு. இப்போ என் அக்கா வயிற்றுல குழந்தையோட எங்கள் வீட்டில் தனியாக இருக்கா. நீங்களே சொல்லுங்கடி, இந்த நேரத்தில் ஒரு பொண்ணு தான் புருஷன் கூட இருக்கணும் தானே நினைப்பா. என் அக்காவும் அந்த ஆசையில தான் இருந்தா. இடையில இப்படி ஆயிடுச்சு. அது என்னால தான், எங்களோட லவ்னால தான் அவங்க ரெண்டு பேர் பிரிஞ்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் பிரிஞ்சதுக்கு நீ எப்படி காரணமாவ அபி? என்னடி லூசு மாதிரி பேசிட்டு இருக்க? நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறது தெரிஞ்சதுக்கப்புறம் தான் என் அக்காவை எங்கள் வீட்டில் கொண்டு வந்து விட்டாங்க. அதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் லவ் தானே.
சரி சரி, அழுகாத அழுகாத, நான் இருக்கேன். நீ எதுக்கு பரத் சார் லவ் பண்ண? என்னை லவ் பண்ணி இருந்திருக்கலாம்ல.
இவன் ஒருத்தன் நேரங்களை புரியாமல் அவளை வெறுப்பேத்திட்டு இருக்கேன்.
நான் தான் அப்பவே சொன்னேன்ல அபி, அந்த பரத் சார்லாம் செட் ஆக மாட்டாருன்னு. நான் இருக்கேன் அபி.
டேய் கோகுலே, வேணாம், அமைதியாக இருந்துரு.
கௌசி, நீயும் கவலைப்படாத, உன்னையும் சேர்த்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். நீயும் அந்த சீனியர் கிருஷ்ணாவை நம்பாத, அவன் வெட்டி பையன், அவன் வீணா போனவன். அந்த கிருஷ்ணா யார் தெரியுமா? ஒரு ரவுடி.
அடிங்க.
நீ மேலே சொல்லுப்பா, மேலே சொல்லு. அத்தா வந்துட்டாங்க. இன்னைக்கு கோகுல செத்தான்.
ஆமா கௌசி, உன் அழகுக்கும் அறிவுக்கும் நான் தான் உனக்கு சரியா இருப்பேன். அந்த கிருஷ்ணா வேஸ்ட்.
சீனியர்
எதுவும் பேசாத.
பார்த்தீங்களா சீனியர், இந்த கோகுலுக்கு வாய?
ம், பார்த்துட்டு தான் இருக்கேன். நீ அமைதியா இரு, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சொல்லுப்பா. என் அண்ணனை பற்றி கேட்க எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சொல்லப்போனால் என் அண்ணனை எனக்கும் பிடிக்காது. ம் நீ மேலே சொல்லு.
அட ஆமா ஜெனி, உன் அண்ணன் சரியான கூமுட்டு பையன். பொம்பளை பிள்ளைங்களை பார்த்தா ஈன்னு இழிப்பான்.
வேற என்னென்னலாம் பண்ணுவான் என் அண்ணன்?
கௌசி கிட்ட கௌசியை லவ் பண்றேன்னு சொல்லி ஏமாத்துறான். அதுக்கப்புறம் அந்த பக்கமா போய் அவங்க அக்காவை லவ் பண்றேன்னு சொல்லி ஏமாத்துறான். என்ன வேலை பார்க்கறான் பாத்தியா?
அட பாவமே, என் அண்ணன் இப்படிப்பட்டவனா?
அட ஆமா ஜெனி, நீ தான் ரொம்ப நல்ல பிள்ளை. உன் அண்ணன் ரொம்ப ரொம்ப கெட்டவன். அதான் சொல்றேன் கௌசி, கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோ அவன்கிட்ட. அவனை பிரேக்கப் பண்ணிட்டு என்னை லவ் பண்ணு, சரியா?
ம் சரிடா கோகுலு.
நீ சமாதானமாயிட்டியா? இரு, அபிகிட்டயும் பேசி சமாதானப்படுத்திக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் என்னையவே லவ் பண்ணுங்க, சரியா?
ம் சரிடா கோகுலு.
அபி
என்ன
சீனியர், நீங்க நீங்க எப்போ வந்தீங்க சீனியர்?
நான் வந்ததெல்லாம் இருக்கட்டும், இவ்வளோ நேரம் கௌசிக்கிட்ட என்னைய பத்தி என்ன சொல்லிட்டு இருந்தேன்?
அதான் ஒளிஞ்சிருந்து நான் என்ன சொன்னேன்னு கேட்டுட்டீங்களே. நீங்க வந்த வேலையை ஆரம்பிங்க. ம் ஸ்டார்ட்.
மாவனை இனிமே என் கண்ணு முன்னாடி நீ வந்த அவ்வளவுதான். படு.
என்ன சிரிப்பு? அவர் வந்தது முன்னாடியே தெரியும்ல, என்கிட்ட சொல்லி அலர்ட் பண்ணிருக்கலாம்ல. தேவையில்லாம ஒரு அடி மிச்சமா இருக்குமா இல்லையா? சீனியர், இந்த போறேன் சீனியர். பாவம் என்னை அடிச்சு உங்க கை வலிக்கும்னு அந்த பிள்ளைங்க கிட்ட சொல்லிட்டு இருக்கேன் சீனியர்.
இப்ப நீ நகர்லேன்னு வச்சுக்கோ, இன்னும் அடி விழுக்கும். படா.
போயிரு சாமி.
லூஸ் பையன். என்னண்ணா உனக்கு இந்த பல்பு தேவையா?
அவன் அப்படி சொல்றான், ஆ ஆன்னு கேட்டுட்டு நிக்கிறீங்க ரெண்டு பேரும்.
அவன் உண்மையை தானே சொன்னான், அப்புறம் என்ன?
சோத்து முட்டை உன்னைய.
ஆ மாட்டுவாங்க மாட்டுவாங்க போடா டுபுக்.
சோத்து முட்டை ஓடிட்டா.
சரி உங்க ரெண்டு பேரும் பேசிட்டோம், நாம போவோம்.
என்ன வாலு, அம்மா பார்த்துட்டு மாமா ஏதாவது சொன்னாரா? டவுட் ஏதாவது வந்துச்சா மாமாக்கு?
ஆமாம் தான், மைல்டாக அப்பாவுக்கு டவுட் இருக்கு.
என்ன சொல்ற வாலு, அப்போ கண்டுபிடிச்சிட்டாங்களா அம்மாவை?
சேச்சே, அவங்க தங்கச்சிங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கல. அவங்க ஹிந்தி தப்பு தப்பாக பேசினாங்களே, அதை வச்சு அவங்களுக்கு டவுட்டு. அதுவும் இல்லாமல் அப்பா நைட் நைட் யார்கிட்டயோ பேசிகிட்டே இருக்காங்க. அவர் யாருன்னு தான் தெரியல. அப்பா எங்கேயோ பல்காக காசு வாங்கியிருப்பார் போல், அதை கேட்டு தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்காங்க.
என்ன சொல்ற வாலு, அனிதாக்காக வாங்கின கடனுக்காகவா ஃபோனில் மிரட்டிட்டு இருக்காங்க?
ம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அது யாருன்னு தான் தெரியல. பாவம் அந்த ஃபோன் வந்தாலே அப்பா பயந்து நடுங்கிடுறாங்க.
சரி சரி, கவலைப்படாத, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. மாமா ஃபோனை வச்சுட்டு பாத்ரூம் போனாருன்னா அவர் ஃபோனை எடுத்து அந்த ஃபோன் நம்பரை மட்டும் நோட் பண்ணி என்கிட்ட கொடு. அதை ஃபோன் பண்ணி பேசுகிறவங்க யாருன்னு நான் கண்டுபிடிக்கிறேன். மிரட்டுறது யாருன்னு தெரிஞ்சா எதுக்காக மிரட்டுறாங்கன்னு தெரிஞ்சிரும். எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், சரியா? எனக்கு நீ ஃபோன் நம்பர் எடுத்து கொடுக்கறது மட்டும்தான் உன் வேலை. என் மாமாவை யார் தொந்தரவு பண்ணுறாங்கன்னு நான் பார்த்துக்கிறேன்.
ம் சரி. எங்கள் அப்பா மேலே உங்களுக்கு எவ்வளோ கேரிங்?
கேரிங் இல்லாமல் பின்ன, அவர் எங்கள் அம்மாவோட கூட பிறந்த அண்ணன், என் அழகு குட்டியோட அப்பா, என்னோட மாமனார். அவர் மேலே கேரிங் இல்லாமல் இருக்குமா?
I love you.
I love you too Balu. நேற்று நிஜமாவே எவ்வளோ அழகா இருந்த தெரியுமா?
நீங்களும் அந்த பர்பிள் கலர் ட்ரெஸ்ஸில் சூப்பராக இருந்தீங்க.
அப்படியா? Thank you. ஆமாம், என் அழகு கொடி படிச்சிட்டாளா?
ம், இன்னும் புக்கே தொடலை. நேற்று புக்கை எடுத்துகிட்டு மாடிக்கு போனேன். அப்பா இந்த மாதிரி யார் கூடயோ பேசிகிட்டு இருந்தாங்களா, அதுலேருந்து எனக்கும் அப்செட்டாக இருக்குது. பாவம் அப்பாவை யார் டார்ச்சர் பண்ணுறாங்களோன்னு நினச்சி ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சு. ஸோ என்னால் படிக்க முடியல.
சரி சரி, நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத. ஒழுங்கா உட்காந்து படிக்கிற வேலையை மட்டும் பாரு, அதான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். இன்னைக்கு நைட்டு மாமா ஆஃபீஸ் விட்டு வந்தோடனே எனக்கு அந்த நம்பரை எப்படியாச்சும் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிடு.
ம் ஷூர்.
ம் சரி வா, கிளாஸ்க்கு போகலாம். மிச்சத்தை பிரேக் டைமில் பேசிக்கலாம்.
சரிங்க தான்.
டாடி இன்னைக்கு கேளுங்க டாடி, இன்னைக்கு கரெக்டாக இருக்கும். அவன் பெரிய பொண்ணுக்கு நகை வாங்கிடுவாரு எப்படியும், அதனால கண்டிப்பா நம்ம பேச்சு அவன் கேட்டுதான் ஆகணும்.
கண்டிப்பா நம்ம பத்து லட்சம் போட்டிருப்பான். அதனால.
நீங்க மிரட்டுற மாதிரி பேசுங்க. உன் ரெண்டாவது பொண்ணை என் மகனுக்கு கட்டி வை அப்படின்னு சொல்லுங்க. அவர் கண்டிப்பா முடியாதுன்னு தான் சொல்லுவாரு. அப்ப என்கிட்ட வாங்கின காசு கொடு, இல்லைன்னா உன் பெரிய பொண்ணு வீட்டுக்கு முன்னாடி நின்று அசிங்கப்படுத்துறேன்னு சொல்லி மிரட்டுங்க. அப்ப நம்ம வழிக்கு வந்துருவாரு. நான் அவர் முன்னாடி அவருக்கு சாதகமா பேசுற மாதிரி அவர் மனசுல இடம் பிடிச்சிடுறேன். ம் சரி, எனக்கு சொல்றேன் செய்யறேன். Thank you daddy. சரி கூப்பிடுங்க அவரை. ம் சுப்பிரமணி, யோ சுப்பிரமணி சார் கூப்பிட்டுருந்தீங்க. யோ இங்க வா. சொல்லுங்க சார். நான் கொடுத்த காசுல உன் மகளுக்கு நகையெல்லாம் வாங்கி போட்டுட்டியா? உங்க புண்ணியத்தினால நான் நகை வாங்கி போட்டுட்டேன் சார். ரொம்ப ரொம்ப thanks sir. ரொம்ப நன்றிங்க ஐயா. உங்களால தான் என் மகளுக்கு என்னால் நகை செய்ய முடிஞ்சது. நீ உன் மகளுக்கு நல்லது செஞ்சுட்டு நான் என் மகனுக்கு நல்லது செய்யணும்ல. என்னங்க சார் சொல்றீங்க? ஒண்ணுமே புரியலையே. நீ உன் மகளுக்கு நல்லது செஞ்ச மாதிரி நான் என் மகனுக்கு நல்லது செய்யணும்னு சொல்றேன். ஆமாங்க சார், இது எல்லா அப்பாவுக்கும் உள்ள கடமை தானே. இந்த தம்பிக்கு காலகாலத்துல கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்க, அதானே சார் சொல்றீங்க? சரியா சொன்ன சுப்பிரமணி. பொண்ணு யாருன்னு தெரியுமா? யாரு சார்? கண்டிப்பா பணக்கார வீட்டை போனாதான் நீங்க பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பீங்க. ஆமா ஆமா, நீ சொல்றது உண்மைதான். எங்க ரேஞ்சுக்கு நான் எங்க ரேஞ்சுக்குள்ள பொண்ணை தான் பார்த்து வச்சேன். ஆனா என் மகன் உன் ரெண்டாவது பொண்ணை காலேஜ்ல பார்த்ததுல இருந்து கட்டினா அவளை தான் கட்டுவேன்னு ஒத்த காலில் நிக்கிறான். என்னங்க சார் சொல்றீங்க? தம்பி, அப்பா சொல்றதுல உண்மையா? ஆமாங்க அங்கிள், நானும் உங்க மக படிக்கிற காலேஜில் தான் படிச்சுட்டு இருந்தேன். நான் காலேஜ் படிக்கும்போது உங்க மகளை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்ததுலேருந்து எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சி போச்சு. இப்போ இடையில வேற ஏதோ பிரச்சனைனால என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ப்ளீஸ் அங்கிள், உங்க பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களா? தம்பி, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதப்பா. என் பொண்ணு உங்க காலேஜ்ல படிக்கிற கிருஷ்ணான்னு ஒரு பையனை லவ் பண்ணா. அதை என்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டா. நாங்கள் ரெண்டு பேரும் ஃபேமிலியா பேசி இப்போ அவங்களுக்கு கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்ப்பா.
uncle, அந்த கிருஷ்ணா பயங்கர ஃப்ராடு. என்னப்பா சொல்ற? அந்த பையனை பார்த்தா அப்படி தெரியலையே. ஆமா அங்கிள், அவன் பார்க்க பாவமாக தான் இருப்பான். அவன் ஆல்ரெடி உங்க பெரிய பொண்ணை லவ் பண்ணான். அதுக்கப்புறம் ஏதோ காரணம் சொல்லி உங்க பெரிய பொண்ணை பிரேக்கப் பண்ணிட்டான். உங்க ரெண்டாவது பொண்ணு பார்க்க அழகா இருக்கவும் அவளை பிரேக்கப் பண்ணிட்டு இவளை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். என்னப்பா சொல்ற? நீ சொல்றதெல்லாம் உண்மையா? ஆமா அங்கிள், நான் சொல்றதெல்லாம் சத்தியமா உண்மை. நீங்க வேணா உங்க பொண்ணுகிட்ட கேளுங்க, அந்த கிருஷ்ணா உங்க மூத்த மகளை லவ் பண்ணானா இல்லையான்னு. உங்க மக தான் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிடுவாள். நீங்க கேட்ட உடனே அவ சொல்றாளா இல்லையான்னு மட்டும் பாருங்க. அது மட்டும் இல்ல அங்கிள், அந்த கிருஷ்ணா உங்க தங்கச்சி விஜியோட பையன். என்னப்பா சொல்ற? ஆமா அங்கிள், அந்த கிருஷ்ணா உங்க தங்கச்சி விஜியோட பையன். அவங்க அம்மாவை நீங்க வீட்டை விட்டு துரத்துறதுனால உங்க ரெண்டு பொண்ணுங்களையும் லவ் பண்ற மாதிரி ஏமாத்திட்டு இருக்கான். இந்த பிள்ளைங்க கிட்ட ஆசை வார்த்தை காட்டி அவங்களுக்கு ஏமாத்துறதுக்காக தான் அப்படி பண்ணிட்டு இருக்கான். இது எல்லாத்தையும் அவங்க அம்மாவை நீங்க வீட்டை விட்டு துரத்துறதுனால பழி வாங்குறதுக்காக செய்யறான். நான் சொன்னதெல்லாம் உண்மை அங்கிள். அது மட்டும் இல்லை அங்கிள், அன்னைக்கு காலேஜ் டூர்ல உங்க பெரிய பொண்ணையும் எங்க காலேஜ்ல படிக்கிற சித்தார்த்தையும் ஒரே ரூம்ல போட்டதும் அவன் தான். அப்பதான் நீங்க அசிங்கப்பட்டு தலை குனிவீங்கன்னு அவன் அந்த காரியத்தை செஞ்சான் அங்கிள். அந்த காரியத்தை அவன் செஞ்சுட்டு என் மேல பழிய போட்டு என்னைய காலேஜை விட்டு நிறுத்திட்டான் அங்கிள். நான் உங்க பொண்ணு சின்சியரா லவ் பண்றேன் அங்கிள். தயவு செஞ்சு ஒரு கெட்டவன் கையில உங்க பொண்ணை கொடுத்துறாதீங்க. நான் உங்க பொண்ணை பத்திரமா பாத்துக்குவேன் அங்கிள். எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. நீ சொல்றது எதுவுமே என்னால் நம்ப முடியலப்பா. அந்த கிருஷ்ணாவை பார்த்தா அப்படிப்பட்ட பையன் மாதிரி தெரியல. அங்கிள், அவன் வெளி தோற்றத்துக்கு அவன் அப்படி அப்பாவி மாதிரி மூஞ்ச வச்சிருக்கான். ஆனா அவன் உள் மனசுல கெட்ட குணத்தோட தான் திரியிறான். நான் சொன்னது உண்மையா இல்லையான்னு உங்க ரெண்டாவது பொண்ணுகிட்ட போய் கேளுங்க. அவன் உங்க மூத்த பொண்ணை லவ் பண்ணிட்டு பிரேக்கப் பண்ணது உண்மையா இல்லையான்னு உங்க ரெண்டாவது பொண்ணுகிட்ட கேளுங்க. அது மட்டும் இல்ல, அவன் உங்க தங்கச்சி பையனா இல்லையான்னு கேளுங்க. உங்க பொண்ணு கண்டிப்பா சொல்லிடுவான். அதுக்கப்புறம் நான் சொன்னது உண்மையா இல்லையான்னு உங்களுக்கே புரியும். சரிப்பா, நான் இப்பவே போறேன். நீ சொன்னது மட்டும் உண்மையா இருந்துச்சு, அந்த கிருஷ்ணாவை என்ன பண்றேன்னு பாரு. டாடி, எப்படி என் பெர்ஃபார்மன்ஸ்? சூப்பரா மகனே. இனி கௌசிக்கும் எனக்கும் நடக்க போற கல்யாணத்தை அவரே பார்த்துக்குவாரு.